لا إله إلا الله.
ஜமாஅத் உலமா சபையுடைய மா தமிழ் மாநில ஜமாஅத் உலமா சபையுடைய தலைவரும் அமீருல் உலமாவுமாகிய எங்களுடைய ஆசான் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் P.A. காஜா முயீனுத்தீன் பாகவி அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم، وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل. கண்ணியத்திற்கும் மேன்மைக்குரிய இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியினுடைய தலைவர் ஹதரத் அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்கிய, வரவேற்புரை நிகழ்த்திய, அறிமுக உரை செய்த மற்றும் இங்கே பல்வேறு கோணங்களிலே எனக்கு முன்னால் இங்கே ஹதரத் அவர்களை பற்றி மிக அழகான செய்திகளை சொன்ன சங்கைக்குரிய அப்துல் அசீஸ் ஹதரத் அவர்கள் உள்ளிட்ட உலமா பெருமக்களே, அதாவது இந்த கூட்டத்தில் வந்து ஆரம்பத்தில் நாங்கள் பேசியிருக்கணும், மேடையில் இருக்கிறவங்கெல்லாம் பின்னால் பேசியிருக்கணும். ஏன்னா ஹதரத் அவர்களோடு அதிகமான தொடர்புள்ளவர்கள் நீங்கள். நாங்கள் ஜமாத்துல் உலமாவை அடிப்படையாக வைத்து பின்னால் அதற்கு பிறகுதான் சில தொடர்புகள் என்ற அடிப்படையில் ஒவ்வொருவரும் பள்ளியினுடைய நிர்வாகிகளானாலும் சரி, அது மாதிரி இங்கே உள்ள சுற்றுவட்டாரத்தினுடைய ஹதரத் அவர்களோடு ரொம்ப தொடர்புள்ள உலமாக்களானாலும் சரி, அவங்களுடைய அந்த விஷயங்கள் இருக்கிறதே ஹதரத் அவர்களை பற்றி மிக தெரிந்தவர் என்ற காரணத்தினாலே மிக நிறைந்த செய்திகளை சொன்னார். அருமையானவர்களே, ஈசா என்று பெயர் வைத்தவர்கள் ரொம்ப குறைவு எனக்கு தெரிஞ்சு. நான் ரொம்ப அதிகமாக ஈசான் பெயர் வச்சவங்களை பார்த்ததில்லை. நம்முடைய ஈசா ஹதரத் அவர்கள் நபிமார்கள் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஒரு பற்றற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அது மாதிரி ஹதரத் அவர்களும் ஒரு பற்றற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டுத்தான் சென்றிருக்கிறார். எல்லா தரப்பு மக்களிடத்திலையும் ஹதரத் அவர்கள் நன்மதிப்பை பெற்றவர்கள் என்பதை ஹதரத் அவர்களுக்கு நடந்த இந்த பாராட்டு விழாவில கூட நாம் பார்க்க முடிந்தது. இப்பொழுது ஹதரத் அவர்கள் அசீஸ் அவர்கள் சொன்ன ஒரு நிலையிலே இந்த மண்டபத்தினுடைய பொறுப்பாளர் கூட இந்த நிகழ்வை நடத்துவதற்கு இலவசமாக மண்டபத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். எல்லா தரப்பு மக்களிடத்திலையும் அவர்கள் நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு உயர்வான நிலை என்பதுதான். நேரத்தினுடைய நிலை கருதி நான் ரொம்ப விரிவாக பேசுவதற்குண்டான நிலை இல்லை. ஹதரத் அவருடைய வஃபாத்தினுடைய சமயத்திலே நான் மலேசியாவில் இருந்தேன்.
ஆனால் ஹதரத் அவர்கள் அவர்கள் மீது நான் கொண்ட ஒரு கண்ணியத்தின் அடிப்படையிலேயும், நான் சிறியவனாக இருந்தாலும் வயதிலே ஹதரத்தை விட சின்னவனாக இருந்தாலும் கூட இந்த ஜமாஅத்துல் உலமாவுடைய பொறுப்பில் ஒரு ஊழியனாக இருக்கிறேன் என்ற காரணத்தினால் ஹதரத் அவர்கள் நடந்து கொண்ட அந்த ஒரு நிலைப்பாடும் என் மீது அவர்கள் காட்டிய அந்த அன்பும் நான் அங்கிருந்து வருவதற்கு பெருமுயற்சி செய்தேன். சும்மா மேடைக்காக நான் சொல்லலை, நான் பயணப்பட்டது ஒரு மூன்று நாள் தான். ஆனால் எப்படியாவது ஹதரத் அவருடைய ஜனாசாவில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் பெருமுயற்சி செய்தேன். போன முதல் நாள் அடுத்த நாள் இங்கே வர வேண்டியது இருக்குது. நான் போன அந்த நிகழ்விலே கூட கலந்து கொள்ள இயலாமல் ஆகிவிடும் என்ற காரணத்தினாலே அவங்களுடைய ரொம்ப வற்புறுத்தலினால் என்னால் அதற்கு பிறகு வர இயலவில்லை. ரொம்ப மனதளவிலே ஹதரத் அவர்களுக்கு ரொம்ப துவா செய்து என்னால் தாங்க முடியாத ஒரு நிலையில் நான் அங்கே இருந்தேன். அருமையானவர்களே, அதற்கு பிறகு ஹதரத் அவர்களை ஜியாரத் செய்து இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கும் கூட இன்றைக்கு சில விதமான நிர்பந்தங்கள் இருந்தும் கூட கண்டிப்பாக இந்த கூட்டத்துக்கு போயே தான் தீரணும், நாலு பேருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் தான் நான் வந்தேன். அருமையான பெருமக்களே, ஹதரத் அவர்களை பொறுத்தவரையில் இங்கே நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுங்கிறது கொல்லம்பற்றையில் ஊசி வைக்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா ஹதரத் அவங்களை பற்றி நீங்கள் ரொம்ப தெரிஞ்சவங்க. அதனால் உங்களிடத்தில் நான் சொல்வது என்பது என்னுடைய பார்வையை என்ற ஒரு நிலையை பொறுத்து ஹதரத் அவர்கள் அவர்கள் சிறந்த ஆலிமாக, பண்பட்ட ஆலிமாக, நிறைந்த விஷயங்களை தெரிந்தவர்களாக, பெரும் மனிதர்களிடத்திலெல்லாம் பழகியவர்களாக, எல்லா நிலையிலும் அவருடைய நிலையில் உயர்ந்திருந்தாலும் கூட தன்னை சாதாரணமாக கருதி கொள்ளக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பாடு ஹதரத் அவர்களிடத்தில் இருந்தது. ஹதரத் அவர்களிடத்தில் இருந்தது. பெருமக்களே, நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? ஒரு நாள் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்ததற்கு ஹாரிஸத்து இப்னு நுஅமான் என்ற ஒரு சஹாபி செல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க ஹாரிசா, என்னை கடந்து போறீங்களே, ஒரு சலாம் சொல்லிட்டு போனா என்னன்னு கேட்டாங்க. நாங்கள் தான் நிற்கிறோம், என்னை கடந்து தானே போறீங்க, ஒரு சலாம் சொல்லிட்டு போனா என்னன்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய ஹபீபே, தாங்கள் இன்னொருவரோடு உரையாடி கொண்டிருக்கிறீர்கள். நான் சலாம் சொன்னா அந்த உரையாடலுக்கு அது இடைஞ்சலாக தடையாக அமைந்து விடக்கூடாது என்பதற்காக நான் கடந்து போனேன்னு சொன்னாங்க. அப்படியா, நான் யார்கிட்ட உரையாடிக்கிட்டு இருந்தேன் அது தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டாங்க. தெரியும் நாயகமே. யாருன்னு கேட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்னு சொன்னாங்க. எல்லோராலும் மலக்குமார்களை பார்க்க இயலாது, பார்த்தாலும் இது இன்னவங்க தாங்கிறது கண்டுபிடிக்கவும் இயலாது. ஆனால் அது தெரிந்திருந்தால் அதற்கு செய்த ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, இவ்வளவு தெரிந்திருக்கிறீர்களே, சையீதுல் அம்பியா நானும் சையீதுல் அம்லாக் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு சலாம் சொன்னா ரெண்டு பேரும் பதில் சொல்லியிருப்போமே என்று கேட்ட பொழுது, நாயகமே வேறு எந்த காரணம் இல்லை, இவ்வளவு பெரிய உன்னதமான நிலையில் உள்ளவர்கள் பேசி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா நான் சலாம் சொன்னா அதுக்கு பேச்சுக்கு தடையூறாக ஆகிவிடக்கூடாது என்பதற்குத்தான் சென்றேன்னு சொன்ன உடனே சல்லல்லாஹு சொன்னாங்களா, அது சரி இருக்கட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் தெரியுமான்னு கேட்டாங்களாம். என்ன நாயகம், உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னாங்களாம். அப்படி திகைத்து போய் விட்டார். என்னை பற்றி என்ன விஷயம் என்று கேட்ட பொழுது ஹதரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாரிஸா தான் விஷயமாகவும் வருது, வேறு சஹாபிகளுடைய விஷயத்திலையும் வருகிறது. அதாவது நான் உங்களை பற்றி அவர்களிடத்தில் சொன்னேன், நான் சொல்லவில்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட சொன்னாங்க. ஒரு ரிவாயத்தில் முஆவியா தான் என்று வருகிறது. வர்றாங்களா அவங்க யார் தெரியுமா அப்படின்னு உங்களை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அவங்கள பற்றி நீங்கள் சொல்றீங்களே, என்ன விஷயம்? நான் அல்லவா உங்களிடத்தில் சொல்ல வேண்டும், நீங்கள் சொல்றீங்களேன்னு கேட்ட பொழுது அவர்கள் மலக்குமார்கள் உலகத்திலே மிக பிரபலமானவர்கள்னு சொன்னாங்க. என்ன காரணம் கேட்கும் பொழுது ரெண்டு காரணத்தை சொன்னார். ரெண்டு காரணத்தை சொன்னார். ஒன்று, எவ்வளவு உயர்ந்த நல்ல அமல்களை செய்து உயர்நிலையில் அவர்கள் இருந்தாலும் கூட தன்னை சாதாரணமாக கருதி கொள்வார்கள். ரெண்டாவது, குல் ஹுவல்லாஹ் சூறாவை அதிகமாக ஓதுவாங்க. அது இஹ்லாஸை தரக்கூடிய ஒரு சூறா, அதை அதிகமாக ஓதுவார்கள்னு சொன்னார். அதனால இந்த பண்புங்கிறது சாதாரணமானதல்ல. சல்லல்லாஹு ஒரு துவா இருக்கிறது, ரப்பே என்னை பொறுத்து என்னை சாதாரணமாக நான் கருதி கொள்ள வேண்டும், மக்களிடத்தில் என்னை நீ கண்ணியமானவனாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய ரசூல் ஒரு துவா செய்தார்களே, அந்த துவாவுக்கு ஏற்ப ஹதரத் அவர்கள் எல்லோரிடத்திலும் கண்ணியமானவர்களாக அறியப்பட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் தன்னை சாதாரணமானவர்களாக கருதி கொள்வார். ஜமாஅத்துல் உலமாவுடைய அந்த கூட்டத்தில் வந்தாங்கன்னா ஹதரத் அவங்க எப்படியாவது ஒளிஞ்சு ஒதுங்கி இருக்கிறது தான் பார்ப்பாங்க. நாம தேடி பிடித்து, நான் பல மேடைகளில் மேடையிலிருந்து கீழே இறங்கி போய் ஹதரத் அவர்களை கைவிடித்து நான் மேடை கூப்பிட்டு வந்திருக்கிறேன். அதனால அது சாதாரணமான ஒரு பண்பல்ல, உன்னதமான ஒரு பண்பு. ஹதரத் ஹாரிசா தான் விஷயத்தில் வருது, அந்தமின சமானின் ஹுனைன் யுத்தத்தில் ஒரு எண்பது பேர் தான் சல்லாசலம் சுற்றி நின்னாங்க, மற்றவங்கெல்லாம் கலைஞ்சு ஓடின நேரத்தில் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் ஹதரத் ஹாரிசா தான் சொர்க்கத்திலே குடும்பத்தோடு மொத்தமாக இருப்பார்கள் என்று வருகிறது. மனிதர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க அவங்களுடைய காரணத்தினாலே, ஆனால் சில பேர் சொர்க்கத்திலே அவங்களுடைய மொத்த குடும்பத்திலே யாரும் விட்டுவிட்டு விடாமல் மொத்தமாக இருப்பாங்க. அதில் உள்ளவங்க ஹதரத் ஹாரிசா அல்லாஹ் தஆலா என்று வருகிறார். அருமையானவர்களே, அந்த உயர்ந்த குணம் ஹதரத் அவரிடத்தில் இருந்தது. அதே போல் ஹதரத் அவரிடத்தில் பேசும், அதாவது அவங்களிடத்துல வந்து பேணுதல் இருந்தது. நான் அதை கொஞ்சம் விரிவாக சொல்ல நினைச்ச நேரத்தினுடைய நிலை நான் விரிவாக சொல்ல. ஹதரத் அவர்கள் ரொம்ப பேணுதலுக்கு சொந்தக்காரர்கள். பல்வேறு நிலைகளில் ஹதரத் அவர்களை பொறுத்தவரையிலே இந்த மார்க்கத்தினுடைய அசல் மார்க்கத்தை சுருக்கம் அவர் ஆள்கிட்ட சொல்லணுமானா அது சுருக்கம், மார்க்கத்தினுடைய மொத்தமான சுருக்கத்தை ஒரு ஆள் தீன்னா என்னன்னு கேட்டா பேணுதல் என்று சொல்லலாம்.
இந்த தீனுக்கு ஆபத்தானது எதுன்னு சொன்னா மனிதனுடைய மனோ இச்சை என்று சொல்லிவிடலாம். அந்த தீனுடைய மார்க்கத்தினுடைய சாரமான அந்த பேணுதலை வாழ்க்கையில் பற்றி நடந்தார். அதே போல அசரத்தை பொறுத்தவரையில யாரை பற்றியும் பொதுவாக குறை பேசுறதுங்கிறது அசத்துல கிடையாது. நீ சாதாரணமா மனிதர்கள் உட்கார்ந்தாலே மற்றவங்களை விமர்சிக்கிறதுங்கிறது சாதாரணமான ஒரு நிலை. ஒரு ஆள் வந்து ஒரு குயிலை பார்த்தாராம், அழகா கூவிக்கிட்டு இருந்துச்சான். இந்த குயிலை பார்த்து சொன்னாரா, நீ மாத்திரம் கொஞ்சம் நல்ல நிறமா இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்ப, நீ மாத்திரம் இவ்வளவு இனிமையான குரல் உனக்கு இருக்கிறது, நீ கொஞ்சம் நல்ல இனிமையான குரலுக்கு சொந்தக்காரன், நீ அழகா மாத்திரம் இருந்திருந்த நீ எங்கேயோ போயிருப்பேன்னு சொன்னாராம். அதுக்கடுத்து ஒரு ரோஜா மலரை பார்த்தாராம். அந்த மலரை பார்த்து சொன்னாராம், உன்னிடத்தில் மாத்திரம் முற்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நீ எங்கேயோ போயிருப்பேன்னு சொன்னாராம். அதுக்கடுத்து கடலை பார்த்தாராம். கடலை பார்த்து சொன்னாராம், நீ மாத்திரம் நல்ல தண்ணியா இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன். அப்ப அவற்றை சொன்னாங்கன்னா, நீங்க மாத்திரம் மற்றவங்கள்ட்ட குறையெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்க எங்கேயோ போயிருப்பீங்கன்னு சொன்னாங்க. மாதிரி அசத்தை பொறுத்த வரையில யாரை பற்றியும் குறை பேசுவதோ புறம் பேசுவதோ தேவையில்லாமல் மற்றவர்களை பற்றி பேசுவதோ அசத்தினுடைய பண்பு. ஒதுங்கி அமைதியா இருப்பாங்க, ஒதுங்கி அமைதியா இருப்பாங்க. மனிதனுக்கு அல்லாஹு தஆலா ஒரு நாவையும் ரெண்டு கண்களையும் ரெண்டு காதுகளையும் கொடுத்தது என்பது பேசுவது குறைவாகவும் கேட்பது அதிகமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான். ஆனால் மனிதன் அதிகம் பேசுகிறான், பேசுவதிலும் கூட தேவையில்லாமல் பேசுகிறான் அல்ல. உலகத்துல பேச்சு மாத்திரம் தாங்க ஈஸி. கண்ணுங்கன்னா அது ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு நிறம் தேவை, தோற்றம் தேவை. காதுன்னா அதை கேட்கறதுக்கு சப்தம் தேவை. கையின்னா தொடுறதுக்கு உருவம் தேவை. நாவுங்கிறது விரிந்த மைதானம், ஒன்றும் தேவையில்லை, எதையும் பேசும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த பேச்சை தேவையான விஷயத்திற்கு அழகான பேச்சுக்களை பேசுவார்கள், தரமான பேச்சுக்களை பேசுவார்கள், நளினமான பேச்சுக்களை பேசுவார்கள், பணிவுடனே பேசுவார்கள். இந்த நாவுங்கிறது சாதாரணமானதல்ல. அறிவுலக மேதை ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதை போல சகீருன் ஜிர்முஹு அதீமுன் ஜுர்முஹு வ தாஅத்து என்று சொல்வார். அளவுதான் சிறுசு, ஆனால் அது உண்டாக்கக்கூடிய பாவமும் பெரிது, அது உண்டாக்கக்கூடிய நன்மையும் பெரிது. அந்த அடிப்படையில நாவை தன் கட்டுக்குள் வைத்தவர்கள் எந்த சபையாக இருந்தாலும் தேவையான அளவிற்குண்டான ஒரு நிலையிலே தேவையான விஷயங்களை தேவையான இடத்திலே தேவையானவர்களிடத்தில் சொல்லக்கூடிய உயர்ந்த பண்புக்கு சொந்தக்காரர்கள் அதற்கவர்கள்.
உண்மையானவர்களே, அது மாதிரி ஜமாஅத்துல் உலமாவுடைய பொறுப்பில் இருக்கும் பொழுது எந்த கூட்டமாக இருந்தாலும் எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் ஹதரத் அவர்கள் சிரமப்பட்டு வந்து விடுவார். அதில் உமர் ஃபாரூக் ஹசரத்தும் ஹசரத்தும் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்போ உமர் ஃபாரூக் ஹசரத் சொன்னாங்க, நீங்கள்லாம் ஜமாஅத்துல் உலமா இப்போ மெத்தையிலே நடக்கிறீங்க, நாங்கள்லாம் கற்களிலும் முற்களிலும் நடந்தோம், கரடு முரடான பாதைகளில் நாங்கள் அதை கொண்டு சென்றோம், ஆனால் இப்போ நீங்கள் மெத்தையில நடக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அதில் கரடு முரடான பாதையில் கூட கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துடலாம், மெத்தையிலேருந்து அசரத்து தப்பு தப்புன்னு உளுந்து கிடப்பாங்கன்னு சொன்னேன். நான் அசத்துட்டேன். மெத்தையில் நடக்கும் பொழுது தப்பு தப்புன்னு கீழே விழுவோம், கரடு முரடான பாதையாக இருந்தால் கூட கொஞ்சம் கவனமாக பார்த்து போகலாம், நீங்கள் அந்த நேரத்தில் கவனமாக பார்த்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, நாங்கள் கீழே விடுறதுக்கான வழியை சொல்கிறீங்களே அசத்துட்ட விளையாட்டா சொன்னேன். அதை அந்த நேரத்தில் அவ்வளவு சிரமமான நேரத்திலும் கூட அதை தாங்கி பிடித்தவர்கள் ஜமாஅத்துல் உலமாவிற்கு ஒரு பெயரையும் கண்ணியத்தையும் தேடி தந்தவர்கள். சொந்த வேலைகள் ஆயிரம் இருந்தாலும் கூட பொது வேலைகளில் கவனம் செலுத்துறதுங்கிறது எல்லோராலும் முடியாது. ஆனால் அன்று இந்த மாவட்டம் அவ்வளவு விரிந்த ஒரு நிலையிலே இங்கே பேசிய உஸ்தாத்மார்கள்லாம் கூட சொன்னாங்க, விரிவாக கோவை, திருப்பூர், ஈரோடு, என்னது நீலகிரி எல்லாம் சேர்ந்திருந்தாலும் கூட அதற்கெல்லாம் பொறுப்பாக இருந்த அந்த நேரத்திலும் கூட இரவு நேரத்திலேயே பயணம் செய்து அங்கே போய் அந்த கூட்டத்தை நடத்துவதற்குண்டான அந்த பொறுப்பிலே நிலையிலே ஹதரத் அவர்கள் இருந்ததை நாம் பார்க்கும் பொழுது அருமையானவர்களே, அந்த நன்மக்கள் இடி இட்ட அடித்தளம் தான், அந்த நன்மக்கள் உருவாக்கி வைத்த அந்த பாதை தான் நாம் செல்வதற்கு இலகுவான ஒரு நிலையை நமக்கு உண்டாக்கி தந்திருக்கிறது என்பதை நன்றியோடு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே ஹதரத் அவர்கள் நிமிக்க நம்முடைய அசீஸ் ஹதரத் அவர்களும் மற்ற பெருமக்களும் ஹதரத் அவருடைய அந்த இஸ்திகாமத்தை பற்றியும் அவரிடத்திலிருந்த உயர்ந்த குணத்தை பற்றியும் அவர்களிடத்திலிருந்த உயர்ந்த பண்பான நிலைகளை பற்றியெல்லாம் சொல்லி காண்பித்தார்கள். ஹதரத் அவர்கள் பேணுதலான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள். நாம இந்த நேரத்தில் ஹதரத் அவர்கள் தங்களுடைய உஸ்தாத்மார்களுக்கு மரியாதை செய்திருக்கிறார்கள், தங்களுடைய குருநாதருக்கு மரியாதை செய்திருக்கிறார்கள், தங்களை விட வயதிலே மூத்தவர்களுக்கு மரியாதை செய்திருக்கிறார்கள். நாமளும் அப்படிப்பட்ட ஒரு பண்பிற்கு சொந்தக்காரர்களாக நாம் ஹஸரத்திடத்திலிருந்து ஒரு பாடத்தை படித்துக் கொள்ள வேண்டும். நாம எவ்வளவு கல்வியால், பொருளாதாரத்தால், அறிவுத்திறனால், வேறு எந்த வகையில் நாம் உயர்ந்திருந்தாலும் கூட நம்மை சாதாரணமாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த பண்பை ஹஸரத்திடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இங்கே இளைஞர்கள் நீங்கள் நீங்கள் நிரம்ப இருக்கிறீர்கள், உங்களிடத்திலும் அன்போடு வேண்டுகிறேன், வயதிலே மூத்த பெரியவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். வயதிலே மூத்த பெரியவர்களுக்கு மரியாதை செய்து கொண்டால் அல்லாஹ் ரெண்டு பாக்கியத்தை தருவதாக சாதிக்குல் அமீன் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான வாக்கு. ஒன்று, அல்லாஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஹயாத்தை தருகிறான். இரண்டாவது, உங்களுடைய வயது முதிர்ந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தருகிறான். பெரியவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய உயர்ந்த பண்பு. கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு கால்பந்தாட்ட போட்டி நடந்துச்சு. இந்த கால்பந்தாட்ட போட்டியில் ஆப்பிரிக்காவினுடைய வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்தவர்கள் மொரோக்கோவினுடைய வீரர்கள்.
மொரோக்கோவினுடைய அந்த பயிற்சியாளர்கள் தான் ஆப்பிரிக்காவினுடைய அந்த வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்தார்கள் கால்பந்தாட்டத்தில். இந்த கால்பந்தாட்ட போட்டியில் ஆப்பிரிக்க வீரர்கள் ஜெயித்த பொழுது அவங்க என்ன செய்திருந்தாங்கன்னா, வயது முதிர்ந்த தங்களுடைய பெற்றோர்களை அலையெல்லாம் அழைத்து வந்து இவர்கள் பெற்ற இந்த பரிசை அவங்களிடத்துல கொடுத்து அவர்கள் அதை கண்ணியமாக கருதினார். உடனே இந்த மொரோக்கோவினுடைய வீரர்கள் சொன்னார்களாம், நாங்கள் அவர்களுக்கு கால்பந்தாட்ட பயிற்சியை கற்றுக் கொடுத்தோம், ஆனால் அவர்கள் எங்களுக்கு பண்பாட்டை கற்றுத்தந்தார்கள், எங்களுக்கு அவங்க நல்ல பண்புகளை கற்றுத்தந்தார்கள் என்று அதை சொன்னாங்க. அது மாதிரி வந்து நாம் வயதிலே மூத்த பெரியவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய உயர் உயர்ந்த பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதையும் ஹதரத் அவர்களுடைய வழியாக நாம் அந்த பாடத்தை பெற்றுக்கொள்கிறோம். அருமையான பெருமக்களே, ஹதரத்திடத்திலிருந்து ஏதாவது ஒரு வகையில் கல்வியால், அவருடைய துஆவினால் ஏதோ ஒரு வகையில் பயன்பெற்றவர்கள் தான் குறிப்பாக இந்த ஊர்வாசிகள். அதனால நாம் ஹசரத் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பை, ஹசரத் அவர்களுடைய ஆகிரத்தின் மேன்மைக்காக நாம அவங்களுக்காக செய்கிற துஆ இருக்குதே, எதிர்காலத்தில் அது நம்முடைய மேன்மைக்கு காரணம் என்பதையும் எண்ணிப்பார். சல்லாஹ் மேல ஒரு சலவாத்து ஓதுறோம்னு சொன்னா அது நமக்கு பயன்பாடு. நான் இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் பொழுது என்னுடன் உடன் வந்த பெருமனிதர்கள் சில பேர், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உம்ரா செய்யுங்க, இவங்களுக்கு உம்ரா செய்யுங்கன்னு சொல்லி பெருமக்களுக்கு உம்ரா செய்ய சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் உம்ரா செய்கிறது கூட நிறைய பேர் இருப்பாங்க. என்னுடைய பெற்றோர், தாயார், தகப்பனார், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் உம்ரா செய்கிறதுக்கு நான் தானே செய்ய முடியும்னு சொல்லி ஒரு விளையாட்டாக அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் அவங்களுக்கு உம்ரா செய்தா உங்கள் உம்ரா சீக்கிரம் ரைட் ஆயிரும், உங்கள் உம்ராக்கள் சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார். அது மாதிரி அந்த பெருமனிதர்களுக்காக நாம் துஆ செய்யும் பொழுது நம்முடைய துஆக்கள் சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அது காரணமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அதற்கு அவர்கள் தாங்கள் ஹஜ்ஜுக்கு போன சரித்திரத்தை அதற்கு அவங்களுடைய மலரில் கடைசி பக்கத்தில் அவங்க ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது மாலை போடப்பட்டது போல் ஒரு ஃபோட்டோவை பார்த்தேன். அது யார் என்று யூசுஃப் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அதற்கு அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க ஹஜ்ஜுக்கு சென்ற அந்த சரித்திரத்தை அதற்கு வாயினாலேயே சொல்லியிருக்கிறார்கள் கூட்டத்தில். அவங்களுக்கு ஹஜ்ஜு எப்படி செய்யணும்னு பாடம் நடத்துறதுக்கு தான் போனாங்களாம். அவர் போனவொடனே அப்படி நீங்கள் கூட மெட்ராஸுக்கு வாங்கலன்னு சொன்னாங்களாம். மெட்ராஸுக்கு போனவொடனே அந்த நேரத்தில் அதுக்கு ஒரு பாம்பேக்கு பாம்பேக்கு கூட வாங்கலன்னு சொன்னாங்களாம். பாம்பேக்கு போன பிறகு அப்படி எங்களுக்கு கூட ஹஜ்ஜுக்கு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அப்படி ஹதரத் அவர்கள் ஹஜ்ஜுக்கு ஆரம்பமாக பயணப்பட்டார்கள். ஒரு சிறந்த என்ன உன்னதமான நிலையிலே முன்னோடியாக இருந்தாலும் கூட ஒரு பணிவிற்கு சொந்தக்காரர்களாக, உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரர்களாக வாழ்ந்து ஹதரத் அவர்கள் சொன்னதைப் போல் ஒரு நிறைவான வாழ்க்கையை பெற்று ஹதரத் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடை பெற்றிருக்கிறார். நமக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு சிறந்த முன்னோடியாக ஹதரத் அவர்கள் அமைந்திருக்கிறார்கள். நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் அவர்களுடைய ஆகிரத்தின் வாழ்க்கையை எல்லா நிலையிலும் உயர்ந்ததாக, நபிமார்கள், சாலிஹீன்கள், அருளாளர்களோடு ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தையும் தந்தருள்வானாக. வாழும் காலத்தில் ஆஃபியத்தோடும் கண்ணியத்தோடும் அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக.
நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்தை ஹுஸ்னுல் ஹாத்திமாவாக சிறந்த ஒரு முன்னோடியான ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கையை அடைய பெறுவதற்கும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபை தந்தருள்வானாக என்று துஆ செய்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.